Hello friends, welcome to Vijay Virtual Warriors. நேற்று thavekaவோட பொதுக்குழு கூட்டம் ரொம்பவே சூப்பராக நடந்து முடிஞ்சிருச்சு. வழக்கம் போல் எல்லாரும் அதை பற்றின கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் குறிப்பாக இந்த rangaraj pande அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
டிஎம்கே வேண்டாம் என்று பெரும்பான்மை மக்கள் விரும்புகிறார்கள். அதை யார் அப்போ ஆல்டர்னேட்டிவ் அப்படிங்கிறது தான் அந்த குழப்பம் இருக்குது. அதுல தான் அட்வான்டேஜ் திரும்ப அவங்கள்ட்ட போய் நிற்குது. சீமான், விஜய், ஏடிஎம்கே அலையன்ஸ் மூன்றா பிரியும் போது திரும்ப அது டிஎம்கேக்கான ஒரு வாய்ப்பா நிற்கிறதே தவிர ஆன்டி இன்கம்பன்சி ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறது உண்மைதான். அப்ப உண்மையிலே அவர் விரும்பினார்னா அதிமுக பாஜக அலையன்ஸ்ல சேர்றதான் அவருக்கு சேஃபு. அவர் நினைச்சது நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அதாவது டிஎம்கே வேண்டான்னு நிறைய மக்கள் விரும்புகிறாங்களாம். ஆனால் tvk, ஏடிஎம்கே, சீமான்னு வாக்குகள்லாம் பிரியும் போது மறுபடியும் டிஎம்கே தான் ஜெயிக்குமா?
நாங்கள் மக்களுடைய தீர்ப்பை தலைவணங்கி ஏற்கிறோம் அப்படின்னு திமுக சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பாடு. அதாவது மீண்டும் திமுகவுடைய நல்லாட்சிக்கு மக்கள் சான்றளித்திருக்கிறார்கள் சொல்லக்கூடிய வாய்ப்பு தான் கிடைக்கும். திரு விஜய் அவர்கள் கூட்டணி சேரலன்னு.
அப்படி விஜய் சார் வந்து கண்டிப்பா டிஎம்கே வந்து ஆட்சிக்கே வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு போறத தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இவர் நாம் தமிழர் கட்சியை எப்படி இந்த லிஸ்ட்ல கொண்டு வர்றாருன்னு தெரியல. அதாவது இதுக்கு முன்னாடி எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருந்தாங்க, அதை வச்சு சொல்றாரோ என்னமோ தெரியல. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து அவங்க ஓட்டுக்கெல்லாம் ஓட்ட போடுற வேலையை அந்த கட்சியோட ஒருங்கிணைப்பாளரே சூப்பரா செஞ்சிட்டு இருக்காரு. அப்புறம் டிஎம்கே ஏடிஎம்கேன்னு சொல்லிட்டு இன்னும் ரெட்டலை உதயசூரியன்னு பார்த்து பார்த்து ஓட்டு போடுற நிறைய வாக்காளர்கள் வந்து குடும்பம் குடும்பமா விஜய் கட்சிக்கு மாறிட்டு இருக்காங்க. அதாவது கட்சியில போய் மெம்பர் ஆகிறது அந்த மாதிரியெல்லாம் இல்லாம இப்ப யாராவது ஒருத்தர் போய் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டா நான் விஜய்க்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னு மட்டும் சொல்றது கிடையாது. எங்க குடும்பத்துல வந்து இருபது ஓட்டு இருக்கு, முப்பது ஓட்டு இருக்கு, அஞ்சு ஓட்டு இருக்கு, பத்து ஓட்டு இருக்கு, எல்லாமே விஜய்க்கு தான் நாங்க போடணும்னு முடிவு பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி தான் சொல்றாங்க. முக்காவாசி பேரு இந்த ரெண்டு கட்சியும் மாறி மாறி அப்படியே ஊழல் பண்ணி நாட்டை நாசமாக்குறத பார்த்து வெறுத்து போயிருக்கிறாங்க. கலைஞர் ஜெயலலிதா அம்மான்னு இருந்தப்போ கூட ஓரளவுக்கு பரவாயில்லாம இருந்தது. ஊழல்கள் நிறையா இருந்தாலும் நன்மைகளும் சிலதெல்லாம் செஞ்சுட்டு தான் வந்தாங்க. இப்போ இந்த நாலரை ஆண்டு ஆட்சி காலத்துல நன்மைங்கிறதுக்கு நமக்கு ஸ்பெல்லிங் கூட மறந்துடு போல இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மோசமான ஆட்சியை மக்கள் பார்த்துட்டு வரனால திரும்ப டிஎம்கேவை உட்கார வைக்கவே கூடாதுன்னு நிறைய பேர் முடிவு பண்ணிட்டாங்க. மூணாவதா ஒரு கட்சி வந்துடவே கூடாதுன்னு சொல்லிட்டு டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் எந்த அளவுக்கு கவனமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாம இது வரைக்கும் பார்த்துட்டே தான் வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம டிஎம்கேக்கு போடுவோம் இல்லை ஏடிஎம்கேக்கு போடுவோம், மாற்று கட்சியை பத்தி மக்களை யோசிக்கவே விடாம மூன்றாவது கட்சிகள் வந்தா அதை உரு தெரியாம ஆக்கிறது தான் இந்த ரெண்டு கட்சியோட மெயினான வேலையாவே இருந்துட்டு இருக்கு.
இப்போ டிஎம்கேல இருந்து வளர்ந்து வந்த வைகோ எப்படி கார்னர் பண்ணாங்க, அவரோட சாப்டரை காலி பண்ணாங்க. விஜயகாந்த் அவர்களை எப்படி ஒண்ணுமே இல்லாம ஆக்கி அவரை உயிரோடே இல்லாம பண்ணிட்டாங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப விஜய்க்குமே அதே மாதிரி பண்ணும்போது மக்கள் தெளிஞ்சிட்டாங்க. அதனாலதான் கரூர் சம்பவத்துல நீங்க எவ்வளவோ குட்டிக்காரன் அடிச்சு கோமாளித்தனம் பண்ணி கிரிமினல் வேலை பண்ணி வில்லத்தனமெல்லாம் பண்ணி vijay மேல சாணியா கரைச்சு ஊத்தி கொலகாரம் பட்டம் சுமத்தி ஆரஞ்சு சாயம் பூசி எவ்வளோலாம் வேலை பார்த்தீங்க. ஏதாவது ஒர்க் அவுட் ஆச்சா? மக்கள் எல்லாரும் மொத்தமா போய் vijay பக்கமா நின்னுட்டாங்க. அவர் நல்லது பண்ண வர்றனாலதான் இவ்வளோ தூரத்துக்கு அவருக்கு வந்து குடைச்சல் கொடுக்குறாங்க, அவரோட கட்சியவே அழிக்க பாக்குறாங்க, அவரை வந்து இந்த அரசியலை விட்டு ஓட ஓட விரட்ட பாக்குறாங்கன்னு மக்கள் பார்த்து நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது vijay அவர்கள் ஜெயிக்கணும்னா கண்டிப்பா பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியோட போறதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு rangaraj pande அவர்கள் சொல்றாரு. அவர் மட்டும் இல்ல, பத்திரிகையாளர் மணி அவர்கள், seyyaru balu, சவுக்கு சங்கர் இவங்கள மாதிரி நிறைய பேரும் vijay அவர்கள் கண்டிப்பா பாஜக அதிமுக கூட்டணிக்கு வரல அப்படின்னா அவர் வந்து ஜெயிக்கவே மாட்டாரு, கண்டிப்பா வந்து டிஎம்கே வந்துரும், அதுக்கப்புறம் அஞ்சே வருஷம்தான் உங்களை வந்து இருந்த இடம் தெரியாம நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி போட்டுருவாங்க, இப்படிதான் சொல்றாங்க. அந்த மாதிரி vijay வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு வந்தா கண்டிப்பா இருநூறு இடத்த அப்படியே அல்வா மாதிரி வலிச்சிடுவாங்க. அதுல வந்து அப்பயும் அவர் சிஎம் கிடையாது, போனா போகுதுன்னு டெப்டி சிஎம் கொடுப்பாங்க, இல்ல அப்படின்னா போய் எதிர்கட்சி தலைவரா உட்காந்துக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதவி கொடுப்பாங்களாம். அவர் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே வந்து பண்ற ஊழல்கள் அராஜகங்கள்லாம் பார்த்து மனசு வெறுத்து போய் அப்படிதான் அவர் அரசியலுக்குள்ளேயே வந்தார். ஏன்னா அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து vijay நற்பணி மன்றம், vijay மக்கள் இயக்கம்னு மாத்தி நிறைய நற்பணிகள் வந்து செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருந்தாரு. அவர் பாட்டுக்கு சைலண்டா அவரோட வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. அந்த மாதிரி அவர் நல்லது செஞ்சுக்கிட்டு அமைதியா யாருக்கும் தொந்தரவு பண்ணாம யாரோட கவனத்தையும் ஈர்க்காம நிறைய நல்லது பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. இருந்தாலும் அரசியலுக்குள்ள எதுக்காக என்ட்ரி பண்ணான்னா, இவங்க பண்ற அநியாயங்கள்லாம் ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருக்கு, தமிழ்நாட்டு மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நிவாரணம் கொடுப்போம், நமக்காக நிறைய பண்ணின மக்களுக்காக நம்ம ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி அரசியலுக்குள்ள இறங்கியிருக்காரு. ஒருவேளை விஜயகாந்த் அவர்கள் அரசியல்ல வெற்றி பெற்றிருந்தாரு அப்படின்னா, அவர் சிஎம் ஆகியிருந்தாரு அப்படின்னா vijay அவர்கள் அரசியலுக்குள்ள வந்திருப்பாருன்னா கண்டிப்பா வந்தே இருக்க மாட்டாரு. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் அவருக்கு கூட பிறந்த அண்ணன் மாதிரி, அவர் சிஎம் ஆன இவர் சிஎம் ஆன கண்டிப்பா அவரு வந்தா நல்லதா பண்ணிட்டு இருந்திருப்பாரு. ஆனா இவங்க வந்து அவங்கள அழைச்சு உரு தெரியாம ஆக்கி ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டாங்க. அப்படிங்கும்போது நம்மளாவது போய் ஏதாவது நல்லது பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இவரு அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. அப்படி டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் ஒரு மாற்று கட்சியா மூன்றாவது அணியா இவர் வர்றாரு அப்படின்னா அவங்க கூடவே போய் கூட்டு வச்சுக்கிட்டா அந்த மாற்று சக்திங்கிற பேச்சுக்கே அங்க வழி இல்லாம போயிடும். விஜயகாந்த் அவர்கள் அவரோட கட்சியை பாதுகாக்க நினைச்சாரா, இல்ல கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைச்சாரா, என்னன்னு புரியல. அவர் போய் ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சதா மக்கள் மத்தியில அவர் வந்து ஒரு மாற்று அரசியலா வரமாட்டாருங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதே தவிர vijay அவர்கள் எப்படி செய்வாரு? நிச்சயம் பண்ண மாட்டாரு. அதனால தான் அவங்க ஏற்கனவே மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லி vijay அவர்களை சொல்லியிருந்தாங்க. நேத்திக்கு பொதுக்குழு கூட்டத்திலையும் அதே தீர்மானத்தை திரும்பவும் எடுத்து அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. vijay அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர். அதுக்காக அவர் கூட்டணிக்கே போக மாட்டாரா அப்படின்னா போவார். ஏடிஎம்கே, பிஜேபி, டிஎம்கே இந்த மாதிரி கூட போவாங்களான்னா கண்டிப்பா போக மாட்டாங்க. அப்போ vijay தனியா போட்டி போடுவாரா? அதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லை கூட்டணி போவார் அப்படின்னா அவர் அவரோட தலைமையில அவரை சிஎம்மா ஏத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு வர்ற கட்சிகளுக்கு தான் கூட்டணி சேர்ற ஆப்ஷனை அவர் கொடுத்துருக்கிறாரு. இப்ப rangaraj pande அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதிமுக இல்லாத ஆட்சி அமையாது, திமுக உடையாம ஆட்சி அமையாது அப்படிங்கிறாரு.
அதிமுக இல்லாத ஒரு ஆட்சி அமையாது, திமுக கூட்டணி உடையாம ஆட்சி அமையாது. இந்த
அப்படி இருக்கும்போது vijay வந்து எதுக்காக ஏடிஎம்கே பிஜேபி கூட போய் கூட்டணி வைக்கணும்? டிஎம்கேவை உடைக்கணும் அப்படின்னா டிஎம்கேல இருக்கிற ஒரு மிகப்பெரிய கட்சியே காங்கிரஸ் தான். அந்த கட்சியை உடைச்சு தட்டி தூக்கி எடுத்துட்டு வந்தா டிஎம்கேவோட அஸ்திவாரத்தையே புடிச்சு உலுக்கி ஆட்டி எடுத்த மாதிரி இல்லையா? ஏன் காங்கிரஸோட போய் கூட்டணி சேரணும்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? vijay அவர்கள் சொல்ற மாதிரி டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் ஒண்ணுதானா? அவங்களுக்குள்ள ஒரு ரகசிய உறவு இருக்குதா? இப்போ பிஜேபி கூட போய் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, விஜய்க்கு கண்டிப்பா கெட்ட பேர் ஆயிடும். வழக்கம் போல ரெண்டு கட்சியில ஒண்ணுதான், நம்ம ரெண்டுல ஒண்ணுதான் தொட வேண்டி இருக்கும், ரெண்டுல ஒண்ணுதான் சூஸ் பண்ண வேண்டியிருக்கும், அதுல போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு விஜய்க்கு கண்டிப்பா கெட்ட பேர் ஆகிடும். அந்த பக்கம் போயிட்டு அப்புறம் சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்காது, கிறிஸ்டின்ஸ் ஓட்டு கிடையாது, முஸ்லிம்ஸ் ஓட்டு கிடைக்காது, அந்த மாதிரி எல்லாம் மறுபடியும் டிஎம்கேக்கு அப்பதான் வாய்ப்புகள் வந்து அதிகமா வந்துடும். இவரும் போய் அங்க சேர்ந்துட்டாரே அப்படின்னு ஒரு வெறுப்பு வந்துடும், நம்பிக்கை போயிடும். அப்படி இருக்கும்போது காங்கிரஸை வந்து உடைச்சாச்சு அப்படின்னா டிஎம்கே வந்து ஒன்றும் இல்லை எல்லாரும் சொல்றாங்க, எனக்கு சரியா தெரியல. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கிறதுல என்ன தப்பு? அதையே யாருமே வந்து மென்ஷன் பண்ணி சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு பேச்சுக்கு கூட vijay காங்கிரஸோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதோ ஒன்று ரெண்டு பேர் வேணா சொல்லிருக்கலாமே தவிர மெயினா ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்றாங்க. இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணும்போதே அது வந்து ஏதோ பெரிய, ஏற்கனவே கரூர் சம்பவத்துல போலீஸ்காரங்க வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணி அந்த பஸ்ஸை வந்து கரெக்டான இடத்துல கொண்டு போய் நிறுத்தினாங்களாம்.
அவ்வளோ தூரம் வர்றதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்களாம். இவங்கெல்லாம் உதவி பண்றாங்க அப்படின்னாலே நாம ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத அந்த சம்பவம் மூலமா அவர் தெரிஞ்சிட்டு இருப்பாரு. இப்பவும் உஷாரா தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால கண்டிப்பா ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு வாய்ப்பே கிடையாது. அதை இந்த தீர்மானத்து மூலமாவும் சொல்லிட்டாங்க. இது நாள் வரைக்கும் மக்களுக்காக எதுவுமே பண்ணாம அப்படியே சினிமாலேருந்து நேரடியா ஜங்குன்னு குதிச்சு அரசியல குதிச்சு சிஎம் ஆகணுமா அப்படின்னு கேட்குறாரு. சினிமாலேருந்து நேரடியாக அரசியலை குதிச்ச உடனே எம்எல்ஏ ஆகி ஒரே வருஷத்துல டெப்டி சிஎம் ஆகி அடுத்த வருஷம் சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறவங்களை பற்றிலாம் ஒன்றும் தெரியல போல. இவர் வந்து மக்கள் பணியில ரொம்ப வருஷமாவே இருக்கிறாரு, நிறைய நன்மைகள் செஞ்சுட்டே வந்துட்டு இருக்காரு. அதனாலதான் மக்கள் அவரை நம்புறாங்க. ஏற்கனவே கவுன்சிலர் எலெக்ஷன் நினைக்கிறேன், அதுல வந்து நூத்தி அறுபதுக்கு மேல இடத்துல நின்று vijay பேரை மட்டும் சொல்லி வேற சர்க்கார் படத்துல கிளைமேக்ஸ்ல வரும் பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியில நின்று ஜெயிப்பாங்க. அந்த மாதிரி சுயேட்சையா நின்று வேற வேற சின்னத்துல நின்று நூத்தி இருபது பேருக்கு மேல ஜெயிச்சு கவுன்சிலர் ஆயிருக்காங்க. கவுன்சிலர் கூட ஆனது இல்லையா அப்படின்னு கேட்பாங்கல்ல, நூத்தி இருபது பேருக்கு மேல கவுன்சிலர் இருக்காங்க இப்பவே thavekaல. எப்படி அவங்களால கவுன்சிலர் ஆயிருக்க முடியும்? அதுவும் சுயேட்சையா நின்று, அதுவும் நூத்தி இருபது பேருக்கு மேல. ஏன்னா அவங்கெல்லாம் மக்களோட மக்களா கலந்து அவங்களுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சுட்டு வராங்க. அதை பார்த்து தான் சரி, அதாவது இப்போ vijay அவர்கள் எப்படியோ அவரோட கட்சியில இருக்கிறவங்களும் அந்த மாதிரி ஆட்கள் தான். இவரை பார்த்தா நமக்கு அடையாளம் தெரியும், இவர் நல்லது பண்ணுவாரு, நல்லது பண்ணிட்டு இருக்காரு, அதனால நம்ம இவருக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு நினைச்சு ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்கவே வச்சிருக்காங்க அப்படின்னா அப்ப எத்தனை மக்கள் அவங்க மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஜெயிக்கிற அளவுக்கான மக்கள் அவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு, ஒரு சுயேட்சை வேட்பாளர் மேல. அப்படின்னா அவங்க எவ்வளவு தூரம் மக்களுக்காக நல்லது பண்ணியிருப்பாங்க thaveka நிர்வாகிகள். அப்புறம் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி, ஒன்னு tvk ஒன்னு டிஎம்கேன்னு. ஏன் சொல்றாருன்னா அவரோட தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்றாராம். அதை அவரே நம்புனா அவருக்கே மிகப்பெரிய ஆப்பா அமையுமா.
வேற எதுவுமே இல்லை, தன்னுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்றாரு. அதையுமே டிசம்பர் ஜனவரி வரைக்கும் தான் சொல்வாரு. அது உண்மைன்னு அவர் நினைச்சு அவரே நினைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு அவரை ஏமாத்துகிறார்.
யார் வேணாலும் சிஎம் ஆக ஆசைப்படலாம், ஆனா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவுன்னு சொல்றாரு.
ஏதான் யார் வேணாலும் முதலமைச்சராக ஆசைப்படலாம், ஆக முடியுமா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நான் அறியல. அவர்
யார் வேணாலும் சிஎம் ஆகணும்னு ஆசைப்படலாம், நான் கூட ஆசைப்படலாம். ஆனா என்னால் ஆக முடியுமா? இல்லை உங்களால் ஆக முடியுமா?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மக்களுக்கும் நமக்கும் இடையில அவ்வளோ தூரம் இருக்கு. நாமளே ஒரு பொதுமக்கள் தான். மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சிட போறோம்? செய்யறத செய்யற அளவுக்கு வருமானம் இருக்கா? நம்ம பொழப்ப பார்க்கறக்கே நமக்கு முடிய மாட்டேங்குது. அந்த மாதிரி அன்றாடங்காட்சிகள் நாட்டுக்கு எவ்வளோ நல்லது செய்யணும்னு நினைச்சா கூட செய்ய முடியாம வீட்டில் இருக்கிற இளைஞர்கள்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களால முடியாதுன்னு சொன்னா சரி ஓகே அப்படிங்களாம். ஆனா vijay அப்படி கிடையாது. அவரு ஏற்கனவே மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டாரு. அவ்வளோ நல்லது பண்ணிட்டு வந்திருக்காரு. நல்லது பண்ணிட்டு வர்றது வந்து சிஎம் ஆகிறதுக்கு உண்டான தகுதி கிடையாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, மக்களே அப்படின்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா vijay சிஎம் ஆக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அரசியல்ல சூழ்ச்சி பண்றது, ஃப்ராடு பண்றது, ஊழல் பண்றது, கொள்ளையடிக்கிறது, மக்களுக்கு ஆசை காட்டி ஏமாத்துறது, இந்த மாதிரி பண்ணாதான் அது சிஎம் ஆகுற தகுதி அப்படின்னா, அந்த தகுதி மட்டும்தான் சிஎம் ஆகுற தகுதி அப்படின்னா உண்மையிலே சிஎம் ஆகுற தகுதி vijayக்கு கிடையாதுதான். மக்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணணும், பாதுகாப்பை உறுதி பண்ணணும், வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், இந்த மாதிரி நினைச்சிட்டு தான் அவர் வராரு. இந்த மாதிரி நினைச்சிட்டு வர்றது ஒரு சிஎம்க்கான தகுதி இல்லை, அது முதல்வருக்கான தகுதி இல்லை அப்படின்னு மக்களே நீங்க நினைச்சீங்கன்னா,
அவர் தனித்து நின்றார் என்றால் அவரால் வந்து பத்துக்குள்ள கூட எம்எல்ஏக்கள் வர முடியாது. பத்துக்குள்ள இல்லை, ஒன்று ரெண்டு எம்எல்ஏக்கள் வர கூட பெரிய விஷயம். நான் வந்து அவரே வெல்வாராங்கிறது அதற்கே எந்த கேரண்டி கிடையாது. வெல்லலாம் வெல்லாம போகலாம், கேரண்டி கிடையாது.
rangaraj pande சார் அவர்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். T V K, D M K, A D M K, N T K, N D A எல்லா எவ்வளோ பிஜேபி, காங்கிரஸ் எல்லாத்த விட மிகப்பெரிய ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சி நினைச்சாதான் நீங்க ஆட்சிக்கு வர முடியும். அதுதான் மக்கள் கட்சி. மக்கள் நினைச்சா யாரை வேணாலும் சிஎம் ஆக்கலாம், உங்களை கூட ஆக்கலாம். அப்படி இருக்கும்போது vijay ஆக்க மாட்டாங்களா? ஏற்கனவே விஜயகாந்த் அவர்களை இழந்துட்டோமேன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வருத்தப்படுறீங்கன்னு தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ vijay அவர்களையும் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மிஸ் பண்ணி டிஎம்கே மறுபடியும் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா தமிழ்நாட்டை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாதுன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. டிஎம்கேக்கு ஓட்டு போடுற ஒவ்வொருத்தரும் இதை வந்து யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா ஓட்டு போடுங்க. அது வந்து உண்மைதான். இப்பவே நம்மளால முடியல. அரசியல் பத்தி நியூஸ் கேட்காத வரைக்கும் நான் ஓரளவுக்கு ஓரளவுக்கு தான். ஏன்னா நார்மல் லைஃப்பை லீட் பண்றதுக்கே அந்த அளவுக்கு விலைவாசி உயர்வு, சாதாரணமா இருக்கிறவங்களே நசுங்கி போற அளவுக்கு விலைவாசி உயர்வெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது நியூஸ் எல்லாம் பார்த்து நாட்டுல என்னென்ன அநியாயமெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நிம்மதியாவே இருக்க முடியல. இவ்வளோ ஒரு கொடூரமான உலகத்துல நம்ம வாழறோம்னு அவ்வளோ ஃபீலிங்கா இருக்கு. இந்த மாதிரி எவ்வளோ பேர் ஃபீல் பண்றீங்கன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னமும் கண்ணை மூடிட்டும் காசை வாங்கிட்டும் டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் ஓட்டு போடுற தற்குறிகள் இருக்கு. சாரி, தற்குறி நீங்கள் எங்களை சொல்லிக்கோங்க, நாங்கள் உங்களை அப்படி சொல்ல மாட்டோம். வாக்காளர்கள் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது. அந்த வாக்காளர்களை தவிர மற்றவங்கெல்லாம் விஜயை சிஎம் பதவியில உட்கார வைக்கிறதுக்காக ஆவலோட காத்துட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக. We are waiting.